அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் பங்கஜம். இந்த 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 பிரமிடு ஆன்மீக மன்றங்கள் சார்பாகவும் Global Buddha School of Meditation சார்பாகவும் இந்த இந்த குளோபல் புத்தாஸ் மெடிடேஷன் ஸ்கூலுக்கு உங்களை எல்லாரையும் வரவேற்கிறேன். நான் வந்து ராஜபாளையத்திலிருந்து பேசுறேன். இன்னையோட தலைப்பு வந்து ஆன்மீக தத்துவத்தின் 7 அமைப்புகள். அதாவது ஒரு சின்ன டாபிக் மாதிரி எடுத்து அந்த ஒரு சில கேள்விகள் கேட்டு அதுக்குரிய பதிலையும் நான் சொல்றதா இருக்கேன். இந்த அமைப்பு வந்து நம்ம இந்திய தத்துவத்துல இது மெயினா சொல்லியிருக்காங்க. இது வந்து ஃபர்ஸ்ட் கேள்வி வந்து இது, அதாவது இத உருவாக்குனவர் வந்து அலகாபாத் பல்கலைக்கழகத்துல இருக்க டாக்டர் ரானாடே அவர்கள் தான் அவங்க இந்த மாதிரி அமைப்பை உருவாக்கி இருக்காங்க. அதாவது இதுக்கு வந்து வேதாந்த முறைப்படி பார்த்தோம்னா, அதாவது வேதாந்த முறையில வந்து ஃபர்ஸ்ட் 7 அமைப்புகள் வந்து சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து வேதாந்தம், ரெண்டாவது யோகம், மூணாவது சாங்கியம், அடுத்து வைசேஷிகம், அடுத்து மிமாம்சம், அடுத்து நியாயம் மற்றும் பௌத்தம். இந்த 7 அமைப்புகள் நம்ம இந்திய வரலாற்றுல இருக்கு முந்தியில இருந்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வேதாந்தத்துக்குரிய கேள்வி என்னன்னா, நான் யார், நான் எங்கிருந்து வந்திருக்கேன், அப்புறம் நான் எதற்காக இங்கு வந்துள்ளேன், அதுக்கப்புறம் பிரபஞ்சத்துடனும் மற்ற மனிதர்களுடனும் என்னோட உறவு என்னன்னு ஃபர்ஸ்ட் கேள்விக்கு இந்த வேதாந்தம்ங்கிற அந்த தலைப்புல வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம வேதாந்தம் அப்படிங்கிறது முதல் என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கிடணும். நம்ம சுய இருப்புல, நம்ம சுய இருத்தலுடன் கூடிய அக விழிப்பு நிலையில், அக விழிப்பு நிலையும் மகிழ்ச்சியும் நான் அப்படின்னு வேதாந்த சொல்றாப்புல சொல்லியிருக்கு. இது வந்து ஆன்மா புரிதலோட நம்ம பார்த்தோம்னா நம்ம ஆன்மாவை பற்றி தான் அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. அதாவது ஆன்மா அப்படிங்கிறதுக்கு வந்து எந்தவித இறப்பு பிறப்பு எதுவுமே கிடையாது. அதே மாதிரி எல்லா எந்த பண்பு நலன்களும் கிடையாது. இதுதான் எந்தவித பண்புக்கோ எந்தவித ஒரு அதாவது நம்ம எங்கிருந்து நம் பல பெயர்கள் பல வடிவங்கள் அப்படி எல்லாமே எடுத்தாலும் அது வந்து அதோட நிலையில இருந்து மாறாம இருக்கிறதா இதோட செயல் வந்து. அதாவது நம்ம ஆன்மா அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கிடணும்னா எந்த இதுலயும் பற்று இல்லாம எல்லா இடத்துலயும் இருக்கும். ஒரு ஜீவராசியாவும் வரும், ஒரு சின்ன புழு பூச்சியில இருந்து ஒரு மரம் செடி கொடி கதவு, ஜன்னல், அந்த மாதிரி எல்லா இடத்துலயும் ஆன்மா அப்படிங்கிறது இருக்கு அப்படிங்கிறத இவங்க சிம்பிளா சொல்றதுக்கு எப்படி வந்திருக்காங்கன்னா, அதாவது எதுலையுமே வரையறைகளே இல்லாம சுதந்திர நிலையில இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இது ஒரு பெரிய கடலை போன்றது ஆன்மா. அதுல வந்து பிரம்மன் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அந்த பிரம்மன் அப்படிங்கிறது தான் இந்த ஃபுல்லா நம்ம ஒன்னஸ்ல இருக்கிறது தான், நம்ம எல்லாருமே ஒரே ஆன்மா அப்படிங்கிற நிலைக்கு வர்றதுதான் இந்த பிரம்மன் அப்படின்னு சொல்லு குறிக்குது. அதாவது மனிதனோட இருப்பு நிலையும் பிரபஞ்சத்தோட இருப்பு நிலையும் சேர்ந்து ஒன்னா கலக்கிறதா ஆன்மா. பெரிய கடல் வந்து ஆன்மா அப்படின்னா அதுல இருக்கிற அலைகள் தான் மற்ற எல்லாமே அப்படின்னு காட்டியிருக்காங்க. எல்லா உயிரினங்களும் அந்த பிரம்மனுக்குள்ள அடங்கும். சர்வமும் ஆன்மா நம்ம சொல்றோம். ஆனா அதுக்கும் மேல கடவுள் நிலை அப்படிங்கிறதான் அந்த பிரம்மன் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து எப்பயுமே விவரிக்கப்பட முடியாத யதார்த்தமாவும் இருக்காது, விவரிக்கக்கூடிய யதார்த்தத்திலையும் இது இருக்காது அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அதாவது இது வந்து ரொம்ப நம்ம இதுக்குள்ள நம்ம பிரபஞ்சத்தோட இது சேரும்போது இது வந்து இதனோட பிரம்மத்தோட சக்தியத்தான் மாயா அப்படின்னு சொல்றாங்க. அந்த மாயா வந்து பலவித பரிமாணங்களை எடுத்தாலும் கூட அது வந்து அந்த பிரம்மன் வந்து அதே இடத்துலதான் இருக்கும். அந்த பிரம்மனை தவிர பலவித மாற்றங்களை கொண்டு வந்தாலும் அதனோட இயல்பு வந்து மாறாது. அது ஒரே ஒரு பிரம்மன் அப்படிங்கிற கடவுள் நிலையில தான் இருக்கும் அப்படின்னு அவங்க கூறியிருக்காங்க. அதுக்கு அதனோட அடையாளம் வந்து எப்படி கண்டுபிடிக்க முடியும்னா, சில வித பரிமாணங்கள், ஒரு 7 வித பரிமாணங்களை அவங்க தத்துவங்களை முக்கியமா சொல்றாங்க. அதாவது பலவித பரிமாணங்கள் இருக்கு அப்படின்னு நம்ம நினைக்கிறோம், அது மாயையில தான் இருக்கும். அது வந்து போகும் அப்படின்னாலும் ஒரே ஒரு நிலையில தான் அது இருக்கு எப்பயுமே. அதாவது நிச்சலமாக இருப்பவனுடன் உறைந்திருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. பிரம்மன் வந்து ஒரு ஆன்மீக புதிர் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி நம்மளோட சுயம்தான் பிரம்மன், நம்மள சுயமும் பிரம்மனும் ஒண்ணு அப்படிங்கிறாங்க. நான் தான் பிரம்மன், நானே தான் பிரம்மன் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. இது வந்து பெரிய தீர்க்கதரிசிகள், அதாவது கிமு 2000 முதல் கிமு 500 வரையில அப்ப வாழ்ந்த அந்த மகாத்மாக்கள் வந்து, அதாவது வேதவியாசர், கௌடபாதர், அதுக்கப்புறம் கோவிந்தபாதர் போன்ற சாதுக்கள் வழியாக இந்த தத்துவத்தை வந்து அவங்க வேதாந்த தத்துவத்தை வந்து நமக்கு கொடுத்திருக்காங்க. அந்த சாதனங்களை அந்த சாதுக்கள் மூலமா நம்ம தத்துவத்தை தொகுத்து கொடுத்துருக்காங்க. இது பின்னாடி கிபி 8ஆம் நூற்றாண்டுல வந்து ஆதிசங்கரர் சங்கராச்சாரியார் வந்து துறவிகளுக்கான அந்த துறவிகளுக்கான முறைய அவங்க எப்படி துறவரம் இருக்கணும் அப்படிங்கிற முறைய அவங்க இந்த இதுல வேதாந்தத்துல இருந்து அவங்க கடைபிடிச்சு அதை கொண்டு வந்திருக்காங்க. ஆனாலும் அந்த சங்கராச்சாரியார் தத்துவங்களும் நடைமுறையில இருக்க பல ஆசிரியர்கள் கொண்ட தத்துவங்களும் கொஞ்சம் வேறுபாட்டோட தான் இது இருக்கும். இதுதான் வேதாந்தம், அதாவது நான் அப்படிங்கிற கான்செப்ட். ரெண்டாவது கேள்வி வந்து ஏழு அமைப்புல ரெண்டாவது கான்செப்ட் என்னன்னா யோகா. யோகம் அப்படின்னா என்ன கேள்வி, இதுல என்ன கேள்வி வருதுன்னா என்னோட இருத்தலின் உள்ளார்ந்த இயல்பு எது, உலகின் உள்ளார்ந்த இயல்பு எது, அதற்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அந்த கேள்விக்கு வந்து யோகா அமைப்பு வந்து ஒரு தனிநபர் ஆன்மா என்பது உண்மையை, ஒரு தனிநபர் ஆன்மா என்பது உண்மையை தேடி செல்கின்ற ஒன்று அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிரபஞ்ச விழிப்பு நிலையில் தான் அது தனக்குள் கண்டுபிடிக்கின்ற உச்சகட்ட யதார்த்தம். அதாவது நம்ம நடைமுறை அம்சங்களை பொறுத்தவரை யோகா வந்து எல்லா மதங்களோட எல்லா எல்லா மத உலகத்துல எல்லாருமே யோகா அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஒரு புரிதலோட தான் அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. எல்லாருக்குமே அது பொருந்தும் அப்படிங்கிறத அவங்க அது எல்லாரோடையும் மிங்கிலாகி அரவணைத்து செல்லக்கூடியது. அவங்கவுங்க செயல்முறையில அவங்கவுங்க அதுக்கு தக்கன அவங்க யோகா அப்படிங்கிற முறையை கொண்டு வந்திருக்காங்க. அதன் மூலமாவும் நிறைய பேர் தியானம் அப்படிங்கிற வழிமுறைகளை சொல்லி வந்திருக்காங்க. பிரபஞ்சம் வந்து பல்மடங்கு கோட்பாடை கொண்டு வர்றப்ப நமக்குள்ள அந்த பிரபஞ்ச ஆற்றலை, அந்த ஆன்மாவை தூய்மைப்படுத்துறதுக்கு முன்னாடி நம்ம உடலை தூய்மைப்படுத்தணும் அப்படிங்கறதுதான் இந்த யோக முறை வந்து. இந்த யோகா வந்து யம நியமங்களை வந்து அத நம்ம கடைபிடிச்சு அதுக்கப்புறம் தான் நம்ம ஆன்ம புரிதல்ல கொண்டு வர முடியும். அப்படி நம்ம கொண்டு வர்றதுக்கு இந்த யோக முறையை கொண்டு வந்தது வந்து நம்ம நம்ம இந்து இந்த இந்த இதுல வந்து அவங்க யாரு அப்படி கொண்டு வந்திருக்காங்கன்னா, நம்ம கட்டுப்பாட்டுல நம்ம புலன்களை வந்து நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்த பிறகு நாம அசைவில்லாம நாம ஒரு இடத்துல உட்கார்ந்து நம்ம சுவாசத்தை கவனிக்கும் போது நமக்குள்ள இருக்கிற அந்த அந்த தியானம் வந்து மேலோங்கி நிர்வாண நிலைக்கு, அதாவது சமாதி நிலை அடையுது அப்படிங்கிறாங்க. இந்த முறையை கொண்டு வந்தவங்க வந்து கிபி 1ஆம் நூற்றாண்டுல பிறந்த பதஞ்சலி முனிவர் தான். அவர் வந்து ஒரு 196 யோக சூத்திரங்களை அவங்க கொண்டு வந்து இதுக்கு யோகா அமைப்பையும் அந்த யோகா சாஸ்திரம் அப்படிங்கிற ஒரு முறையை கொண்டு வந்து நமக்கு கொடுத்திருக்காங்க. இதுல இருந்துதான் பலவித யோகா முறைகளும் பலவித அந்த தியான முறைகளும் அது வெளிப்பட்டிருக்கு அப்படின்னு கூறியிருக்காங்க. அதுக்கடுத்து மூணாவது வந்து சாங்கியம். சாங்கியம் அப்படிங்கிறதுக்கான கேள்வி வந்து அக விழிப்பு நிலையின் மையத்திற்கும் உலகிலுள்ள லௌகீக பொருள்களுக்கும் இடையேயான உறவு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க.
சாங்கியம் அப்படிங்கிற புரிதல் வந்து ரெண்டு இருமை இயல்பு உடையது. அதாவது ஒரு புருஷா, ஒரு மனிதனும் ஒரு பிரபஞ்சமும் ரெண்டும் சேர்ந்து அந்த இணையிற இடத்துலதான் அந்த அது இணையும் போதுதான் அது ரெண்டுமே ஒன்றை ஒன்று சார்ந்துதான் இருக்கும் அப்படிங்கிறத இதுல நமக்கு இந்த தத்துவம் கொடுக்குது. அதாவது சாங்கிய தத்துவம் வந்து நமக்குள்ளே இருக்கும் அக விழிப்பு நிலையை, நமக்குள்ளே இருக்கும் அந்த ஆன்மா விழிப்பு நிலை அடைவதற்கு அது வந்து ஆன்மா வந்து அந்த பிரபஞ்சத்தோட கலந்து ஈஸ்வர தத்துவ ஈஸ்வர நிலைக்கு, அதாவது கடவுள் நிலைக்கு போறதுக்கு இந்த சாங்கியம் வந்து உதவுது. அதாவது இதுல வந்து ஒரு கயர்ல 3 பிரி இருக்கும். அந்த 3 பிரிதான் நம்ம சத்வகுணம், ரஜோகுணம், தாமச குணம். இந்த தாமச குணம், இந்த 3 குணங்களும் நம்ம பிரபஞ்ச ஆற்றலோட ஒன்னா கலந்து அது நல்ல வித நிலையான ஒரு நல்ல நிலையான ஒரு சமநிலையில இருக்கும் போதுதான் நம்ம உள ரீதியாவும் நம்ம மனசு ரீதியாவும் பௌதிக ரீதியாவும் இந்த பிரபஞ்சம் சமநிலையில பலவித பரிமாணங்களை உருவாக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சாங்கிய நிலையில வந்து இந்த தத்துவம் வந்து சாங்கிய நிலையில வந்து நம்முடைய எல்லா அமைப்பு முறைகளுக்கும் பலவித பிரிவுகளையும் அதாவது கொடுத்திருக்கு அப்படிங்கிறாங்க. இதுதான் அறிவியலோட அடித்தளமாகவும் நமக்கு கணக்கு கணிதத்தை பத்திய அறிவும் இதுல இருந்துதான் புரிஞ்சுக்க முடிகின்றது. நம்ம இந்த யோகா முறையில நம்ம உடலை பற்றிய அறிவும் இந்த சாங்கியமும் சேரும்போது அந்த அதாவது மருத்துவத்தையும் இதுல இருந்துதான் அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. அதாவது மருத்துவ முறையையும் இதுல இருந்துதான் இந்த ரெண்டு முறையில இருந்துதான் கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து கிபி 3ஆம் நூற்றாண்டுலதான் ஈஸ்வர கிருஷ்ணன் அப்படிங்கிற அந்த ஞானி வந்து அது பெரிய தத்துவ மேதை வந்து சாங்கிய காரிகை அப்படிங்கிறத முறைப்படுத்தினாங்களாம். அதுக்கடுத்து வந்து வைசேஷிகம். வைசேஷிகம்னு அந்த அதுக்குரிய கேள்வி என்னன்னா, உலகின் பொருள்களுக்குரிய வடிவங்கள் மற்றும் பெயர்களின் இயல்பு எது? மனிதனுடைய அடிப்படை இயல்பிற்கும் பிரபஞ்ச விழிப்பு நிலைக்கும் அவை எவ்விதத்தில் பங்களிக்கின்றன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த தத்துவம் வந்து நம்ம உடலையும் மற்றும் பிரபஞ்சத்துல இருக்க இயற்பியல் வேதியியல் கூற்றுகளையும் கையாள்கிறது. குறிப்பிட்ட தனிம ஒரு அணுக்கள்ல இருந்து நம்ம ஒரு அணுவுல இருந்துதான் நம்ம எல்லாரும் பல அணுக்கள் ஒன்று சேர்ந்துதான் நம்ம உருவமே, அந்த உருவம் சரீரம் எல்லாமே உருவாகுது. எல்லா பொருட்களுக்கும் பலவித அணுக்கள் ஒன்று சேர்ந்துதான் நம்ம இந்த உலகத்துல பிறப்பெடுக்கிறோம். அந்த அணுக்களை பற்றிய அந்த அந்த அதாவது அந்த அணுக்களுக்குரிய பற்றிய அந்த பேராற்றல், அதோட அந்த அறிவுத்தன்மை, அந்த அறிவியல் சம்பந்தமான கேள்விகளுக்கெல்லாம் இந்த வைசேசிக்கம் வந்து நமக்கு மனம், ஆன்மா அப்படிங்கிற, அதாவது பஞ்சபூதங்களை பற்றியும் நம்மளோட பஞ்சபூதங்கள்லாம் அதாவது நிலம், நீர், நெருப்பு, காற்று, இந்த வெளி, ஆகாயம், அதுக்கப்புறம் மனம், அதுக்கப்புறம் பரிணாமங்கள், பரிமாணம், அதுக்கப்புறம் ஆன்மா, அப்புறம் நேரம். இந்த ஒன்பது வித தத்துவத்தையும் நாம் விஷயங்களை பற்றி இடையா பரஸ்பர உறவுகளை நமக்கு இந்த தத்துவம் விவாதிக்கிறது. இத வந்து இந்த தத்துவத்தை வந்து அவங்க இப்படி 9ஆ பிரிச்சு அதை கொடுத்தது வந்து கிபி 4ஆம் நூற்றாண்டுல பிரஸ்தபாதர் அப்படிங்கிற தத்துவத்தை அவர் தான் இந்த தத்துவத்தை வளர்த்தெடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து மிமாம்சம். மிமாம்சத்துக்குரிய கேள்வி என்னன்னா, நாம இந்த இயற்கையான உடலில் வாழும் வரை நாம் செய்யப்படுவதற்கான வழிகாட்டி முறைகள் என்னென்ன, மரணத்திற்கு பின்னும் நம்ம வாழ்கிறோமா அப்படிங்கறதான் இந்த கேள்வி கேட்டிருக்காங்க. இந்த மிமாம்ச முறை வந்து அதை தோற்றுவித்தவர் வந்து ஜைமினி முனிவர். வேதங்களில் உள்ள அந்த அறிவை வந்து வெளிப்படுத்துறதுக்கு மறை நூல்களும் அமைப்பு முறைகளும் ஏற்றுக்கொள்கிறது. ஆனால் முக்தி, நமக்குள்ள இருக்கிற முக்தி வந்து வழிபாடு சடங்குகள் மூலமாக அது பல தத்துவத்தை நிலைப்படுத்துகிறது. ஆனா அப்படியெல்லாம் கிடையாது. நம்ம கர்ம வினையோட உருப்பெற்றுதான் நம்மளோட இறப்பு பிறப்பு அப்படிங்கிறது இருக்கு. நாம இறந்த பின்னும் வாழ்றோங்கிற நிலைய வந்து இந்த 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 இடத்துல அவங்க சொல்றாங்க. அதாவது அவங்க ஜைமினி முனிவர் வந்து கிமு 400 வந்து வாழ்ந்திருந்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த தத்துவத்தை உள்ளடக்கியது வந்து எப்படின்னா, நம்மளோட இயற்கையில நம்ம அதாவது எப்படி நம்ம மறைநூல்கள் மூலமும் நம்மளோட ஆன்ம புரிதலோடவும் நம்ம தியானத்தோடவும் நம்ம பிரபஞ்சத்தோடவும் நம்ம இணையும் போது நம்மளோட புரிதல் வந்து எப்படி இருக்கு அப்படிங்கிறத இந்த இதுல காட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம நிச்சயம் பிறப்பு இறப்பு அப்படிங்கிறது இருக்கு, அது இறந்த பின்னும் நம்ம வாழ்றோம் அப்படிங்கிற செயலையும் நம்ம உணர முடியும் அப்படிங்கிறத இந்த இடத்துல சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம அதுக்கு என்ன செய்யணும், மெயினா நம்ம தியானம், முக்கியமா நம்ம தியானத்துல இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே இப்ப இந்த தியானிகளுக்கு பூரா தெரியும், நாம இறந்தாலும் வேறு வேறு உடலுக்கு செல்றத, அதாவது புடிச்சவங்க நம்ம மறுபிறப்பு எடுத்து திரும்பவும் இந்த பூமிக்கு வர முடியும், வந்து பல செயல்களை செய்யலாம் அப்படிங்கிற கான்செப்ட்ல இருக்கிறவங்களும் இருக்காங்க. இதுக்கு அடுத்து இந்த உடலே வேண்டாம், நம்ம வேற அந்த ஆன்ம நிலையிலேயேவும் நம்ம இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. கடவுள் நிலைக்கு போறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி அந்த செயலைத்தான் இந்த மெயினா வைசேசிக்கம் சொல்லுது, மிமாம்சம் சொல்லுது. அடுத்து நியாயத்துல வந்து கேள்வி என்னன்னா, உண்மை என்பது என்ன? நாம இந்த இயற்கையோடு வாழும் வரை உண்மை என்பது எது? உண்மையை பற்றிய கேள்விகள் குறித்து பகுத்தறிவு ரீதியான முடிவுகளுக்கு நாம் எவ்வாறு வருவது? இது வந்து நமக்கு வந்து நியாயம் அப்படிங்கிறது வந்து கௌதமரால் நிறுவப்பட்ட அமைப்பு. பண்டைய முனிவர்கள் கௌதம மகரிஷின்னு அப்படி ஒருத்தங்க இருந்தாங்க. அவங்களாடதான் இந்த அமைப்பு நிறுவப்பட்டிருக்கு. நம்ம சந்தேகம், நமக்குள்ள இருக்கிற சந்தேகம் தான் தேடலுக்கான முன்னுதாரணம். இந்த தத்துவத்தோட விதிமுறை வந்து விவாதத்திற்கும் நம்ம மனசுக்குள்ள இருக்கிற சந்தேகத்தை தீர்த்துக்கிறதுக்கும் தான் இது மெயினா கொடுத்திருக்காங்க. இது வந்து நியாய தர்க்க அமைப்பு முறை அப்படின்னு சொல்றாங்க. இது அந்த அமைப்பு முறை வந்து 16ஆம் நூற்றாண்டுல ரொம்ப நவீனமா தர்க்கம் பண்ணி அதுக்கு வந்து கணித தர்க்கம் அப்படின்னு ஒரு ஒத்து போறாப்புல கிழக்கிந்திய மேற்கிந்திய அந்த அவங்க எல்லாருமே இதுல ஒன்னா சேர்ந்து ஒத்துக்கிற மாதிரி இந்த அமைப்பு இருந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பௌத்தம். இந்த பௌத்தம் வந்து அதுக்குரிய என்ன அதோட சாராம்சம் என்னன்னா, இத வந்து கௌதம புத்தர் தான் 2600 ஆண்டுகளுக்கு முன்பு கபிலவஸ்துல பிறந்தாங்க. ஆனா சாங்கிய தத்துவத்தை உருவாக்கின அந்த கபில முனிவரும் அங்க அந்த அவரோட ஆசிரமமும் அந்த ஊர்லதான் இருக்கு அப்படிங்கிறாங்க. அதாவது கௌதம புத்தர் வந்து அலாரா கலாமா என்ற அந்த அந்த குரு கிட்டதான் அவரு இந்த உண்மைகளை ஃபுல்லா தத்துவத்தை பற்றி படிச்சிருக்காங்க. இந்த இதுல வந்து என்ன முக்கியமான கான்செப்ட் அப்படின்னா, பௌத்தத்துல துன்பம் என்பது ஒன்று இருக்கு, அந்த துன்பத்துக்கு ஒரு காரணமும் இருக்கு, அந்த துன்பம் அதாவது களையப்படக்கூடியதுதான், துன்பம் களைவதற்கான வழிகளும் இருக்கின்றன அப்படின்னு அது சொல்லியிருக்காங்க. ஆனா அதை பத்தி பதஞ்சலி யோக சூத்திரத்திலையும் இது ஏற்கனவே இடம்பெற்றிருக்கிறதுனால, அதாவது நம்ம புத்தரோட சுயமின்மை தத்துவத்தில் இது அடங்கியுள்ளது. புத்தர் வந்து எதுலையுமேவும் இதுதான் இப்படிதான் இருக்கணும் அப்படிங்கிறத அவர் இதுதான் அப்படின்னு ஒரு ஆர்டர் ஃபார்ம்ல அவங்க சொல்லி காட்டாமையே விட்டுட்டாங்க. அதாவது ஞானோதயம் மட்டும் அது ஞானோதயம் அப்படி, அதாவது நம்ம தியானம் பண்ணி நம்மளோட கஷ்டத்தை நம்ம நிவர்த்தி பண்றோம் அப்படின்னா அந்த தியான முறையத்தான் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, நம்மளோட மூச்சுல நம்ம கவனம் செலுத்த செலுத்த நம்மளோட அகத்துல இருக்கிற புரிதலை நம்ம புரிஞ்சுக்க புரிஞ்சுக்க நம்மளோட விழிப்பு நிலை அடைய அடைய அந்த அந்த செயல்ல தான் நம்ம நிர்வாண நிலைக்கு போறோம் அப்படின்னு அவங்க பௌத்தத்துல சொல்லியிருக்காங்க. அது வந்து அந்த அந்த பௌத்த அந்த நிர்வாண நிலையத்தான் அவங்க போதி அப்படின்னு அந்த கூற்றுக்குள்ள கொண்டு வராங்க. மிக நுண்ணிய அக விழிப்பு நிலை அப்படின்னு அந்த போதி அப்படிங்கிற மீனிங்க்கு அர்த்தத்தை கொண்டு வந்திருக்காங்க. அதுக்காகத்தான் புத்தர் போதி மரத்துல ஞானம் அடைஞ்சாருன்னு நம்ம சொல்றோம். ஆனா போதிங்கிற மீனிங் வந்து அந்த மிக அக விழிப்பு நிலையில இருக்க நுண்ணிய தத்துவத்தை தான் அவங்க போதி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து நம்ம புத்தர் வந்து மரணத்திற்கு பின் முக்தி அப்படின்ற கோட்பாட்டையும் கொடுத்திருக்காங்க. உண்மையிலேயே நம்ம இந்த பிறப்புல நம்ம தியானம் எவ்வளவு முக்கியத்துவமா நம்ம செய்யறோமோ அதுக்கு தக்கன நமக்கு பிறப்பு இல்லாத நிலையும் அடைய முடியும், மரணத்திற்கு பிறகு நம்ம முக்தியும் அடையலாம் அப்படிங்கிறத இவங்க சொல்லியிருக்காங்க. அதாவது புத்த மதத்துல வந்து பௌத்தத்துல வந்து ஹீனயானம் மகாயானம் அப்படி ரெண்டு பௌத்த மதத்துல ரெண்டு பிரிவா பிரிச்சாங்க. அவங்க ஒரு பிரிவுல வந்து பாலி மொழி, அதாவது புத்தர் வந்து பாலி மொழியில தான் இருந்தாங்க அப்படின்னு அவங்க அதுலயே அவங்க அது அந்த சாராம்சத்திலேயே போயிட்டாங்களாம். பௌத்த மதத்துல ஹீனயான மதத்தை சேர்ந்த அந்த பிரிவுல இருக்கிறவங்க வந்து சமஸ்கிருதத்தையும் கலந்து அவங்க படிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அது நம்ம இந்தியால வந்து நம்ம புத்தரை வந்து 9வது அவதாரமா கூட அவங்க ஏற்றிருக்காங்க. நம்ம 10 அவதாரம் எப்பயும் பேசுவோம், ஆனா இந்த இதுல வந்து 9வது அவதாரம் புத்தர் தான் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்கன்னு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் இந்த 7 தத்துவத்தோட இந்த நிலைகள் வந்து நான் எனக்கு தெரிஞ்ச அறிவுல சொல்லியிருக்கேன். அதாவது நம்ம இந்த 7 தத்துவத்தையும் நம்ம ஆன்ம ரீதியா நம்ம பார்க்க பார்க்க, அதாவது ஆன்மா மெயினா எல்லாத்துலயும் நம்ம ஆன்மாவை தான் தேடணும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அதாவது ஆன்மா நமக்குள்ள இருக்கிற அந்த சுயம், அந்த அகவிழிப்புல இருக்கிற அந்த ஆன்மா தான் நம்ம எல்லா செயல்களுக்கும் மூல காரணமா இருக்கு. நாம நேர்மறையாவும் இருக்க முடியும், நம்ம கடவுள் நிலைக்கும் போக முடியும். நம்மளோட புரிதல் எல்லாமே எல்லாமே ஒண்ணு, பிரம்ம நாம தான் எல்லாமே கடவுள், அனைத்து இடத்திலும் ஒரே கடவுள் தான், ஒரே மனிதன் தான், அதுதான் பல பிறப்பா இருக்காங்க, பல வடிவங்களா இருக்காங்க அப்படின்னு இந்த தத்துவம் கூறுது. இதுதான் என்னோட புரிதல் வந்து இன்னைக்கு பகிர்ந்துகிட்டேன். இவ்வளவு நேரம் எல்லாரும் கேட்ட எல்லாருக்கும் என்னோட வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். Thank you master.